தமிழினத்தின் தனிப்பெரும் தலைவர், தமிழகத்தின் காந்தியண்ணல், ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பு இயக்கத்தின் தலைமை தளபதி, மாநில சுயாட்சி தந்தை, தமிழ்நாடு கண்டார், தணிகை கொண்டார் சிலம்பு செல்வர் ஐயா அவர்களுடைய 111வது பிறந்த நாள் விழாவிலே என் கால் தாளினுடைய நகம் முளைத்த நாளிலிருந்து என்னை வளர்த்து ஆற்றுப்படுத்தி பாதுகாத்து தடுத்தாட்கொண்டு வழிநடத்தி இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணித்த என்னுடைய தலைவனுடைய பிறந்த நாள் விழாவிலே இங்கே இடிமுழக்கம் செய்த ஐயா தேசியமணி ராமசாமி அவர்களைப் போல அறிஞர்கள் பேசுவதை கேட்டு மகிழ்ந்து போற்றி வணங்கிக் கொண்டிருந்த தொண்டர்களில் நானும் ஒருவன். இன்றைக்கு இந்த விழா ஏற்கனவே சொல்லதைப் போல தமிழகத்தில் தமிழக அரசால் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு தங்களை காப்பாற்றிக் கொள்வதிலேயே, தங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பதிலேயே, தங்களை அடையாளம் கட்டி கொள்வதிலேயே நேரமில்லாமல் இருக்கிறார்கள். புதுவை அரசினுடைய அமைச்சர் பெருமான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். துணைத் தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். கல்வி புரட்சி ஏற்படுத்தி புதியதோர் உலகத்தை படைப்போம் என்று சூளுரைத்து இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எனது அருமை சகோதரர் ஸ்டாலின், சொல்லக்கூடாத பேரா இருக்கோ, குணசேகரன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த மன்றத்திலே என்னுடைய அருமை சகோதரர் நற்றமிழ் நாவலர் கற்பூர சொற்கோ பேராசிரியர் இளங்கோ அவர்கள், சொல்லேருழவர் வழக்கறிஞர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட இந்த அவை நிரம்பி இருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி வாழ்த்தி சில வரலாற்று செய்திகளை மட்டும் கூறி, தேசியமணி அவர்கள் சொல்லதைப் போல நீங்களும் எதிர்பார்த்து கொண்டிருப்பதைப் போல நம்முடைய புரட்சி தலைவர் எதை சொன்ன தமிழ்நாட்டில் ஐயா தமிழ் வார்த்தையை எதை சொன்னாலும் பயமாக இருக்கு. உண்மையை சொன்னால் அதற்கு ஒரு வேறு பெயர். ஆனால் உண்மையிலேயே புரட்சியை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய அருமை பொதுவுடைமை தலைவர் பேராசிரியர் ஜீவா அவர்களுடைய மறுபிறப்பாக இங்கே இருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுடைய பேச்சை உங்களைப் போலவே நானும் கேட்டு மகிழ இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நம்முடைய பட்டிமன்றத்தின் நாயகராக விளங்கி கொண்டிருக்கின்ற நற்றமிழ் நாவலர் பேராசிரியர் இளங்கோ அவர்கள் தலைமையிலே பேசுகின்ற நண்பர்களெல்லாம் ஒன்று சொல்லுவார்கள், அண்டப்புழுகு, ஆகாச புழுகு, வண்டி புழுகு, வடிகட்டின புழுகு, அத்தனை புழுகையும் மொத்தமா போல எங்களைப் போல சிலம்பச் செல்வர் அவர்களோடு நெருங்கி பழகி பல வரலாற்று சிறப்பை பெற்றிருக்கின்ற எங்களையெல்லாம் விழுங்குகிற வரையிலே பல பொய் மூட்டைகள் அவிழ்த்து விடப்பட்டு சிலம்பு செல்வர்களுடைய அவர்களுடைய பெயரை கெடுக்கின்ற, திட்டமிட்டு மறைக்கின்ற, அல்லது திட்டமிட்டு திரிக்கின்ற, அல்லது திட்டமிட்டு குறை சொல்லுகின்ற பல புழுக மூட்டைகள் வந்திருக்கிற காரணத்தால் நான் சில வரலாற்று உண்மைகளை சொல்ல இருக்கிறேன். 90 ஆண்டுகள் முடிந்து நிர்மல நிர்பய நிறைவாழ்வு வாழ்ந்த அந்த ஆன்ம ஞானியினுடைய அந்த பாதத்தை விண்ணில் இருக்கிறாயோ மண்ணில் இருக்கிறாயோ என் கண்ணிலிருந்து மறைவாத என் தலைவா, உன்னை வணங்கி இந்த செய்திகளையெல்லாம் இந்த வரலாற்று உண்மைகளெல்லாம் சொல்லுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்ச்சங்கத்திற்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து நான் சில ஐயா அவர்கள் உணர்ச்சி பெருக்கு 80வது வயதில் இப்படி ஒரு முழக்கம் அவர் இடுகிறார்கள் என்றால் 82வது வயதிலே நானும் அவருக்கு குறைந்த ஆள் அல்ல என்று சொல்ல முடியும். ஆனால் சில வரலாற்று உண்மைகள், அதுவும் சில வரலாற்று உண்மைகளை மட்டும் சொல்லி நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பதைப் போல அவருக்கு நான் இடமிட்டு இருக்கிறேன். நண்பர்களே, 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் கிளர்ச்சியின் போது இந்த நாட்டிலே இருக்கின்ற 18 பேரை இப்பொழுது தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறார்களே, அதை போல அன்று 18 தீவிரவாதிகளாக எண்ணி மகாராஷ்டிராவில் உள்ள அமராவதி சிறையிலே அடைத்தார்கள். யார் யாரெல்லாம் என்று தெரியுமா? வி.வி. கிரி அவர்கள், ஆர். வெங்கட்ராமன் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், கல்வி வள்ளல் டி.எஸ். அவனாசிலிங்கம் செட்டியார் அவர்கள், ராய சொக்கலிங்கம் அவர்கள், இதை போன்ற பலர், முத்துரங்க முதலியார், பக்தவச்சல முதலியார் உள்பட. அங்கே நடந்த சில செய்திகளை நான் இங்கே சொன்னார்களே, அவர் சிறை சென்றார், எப்படி மீண்டார், அதை நான் சொல்லவில்லை. 1942 ஆகஸ்ட் கிளர்ச்சியிலே அந்த அமராவதி சிறையிலே வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தில் ஈடுபட்டு சிறை சென்ற என்னுடைய தலைவர் சிலம்புச் செல்வர் அவர்கள் வெள்ளையன் வெளியேறி வென்று தமிழகத்தினுடைய நிலை என்ன, சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தினுடைய நிலை என்ன என்று சிந்தித்தார்கள். அங்கே பலர் சுதந்திரம் பெற்ற பின்பு தமக்கு என்ன பதவி கிடைக்கும் என்று நினைத்தார்கள். பதவியும் பெற்றார்கள். ஆனால் என் தலைவர் சிலம்புச் செல்வர் அவர்கள் விடுதலை பெற்ற பாரதத்தில் தமிழகத்தினுடைய சுதந்திர சுய நிர்ணய சோஷலிச தமிழ் குடியரசு அமைப்பதற்கு சிலப்பதிகாரத்தை படித்த சிலம்புச் செல்வர் அவர்கள் நெடியோன் குன்றமும் தொடியோள் பவமும் இலக்கியத்திலே மட்டும் இருக்கிறதே, வெள்ளையனை வெளியேற்றிவிட்டு இந்த நாட்டிலே அமைகின்ற சுதந்திர தமிழகத்தில் இது இருக்க வேண்டாமா? வடக்கெல்லை வேங்கடம், தெற்கெல்லை குமரிமுனை, சென்னை தமிழகத்துடைய தலைநகரம். இந்த தமிழகத்திலே அமைகின்ற ஆட்சி சுதந்திர சுய நிர்ணய சோஷலிச தமிழ் குடியரசாக அமைய வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மணி நேரம் வேண்டும். சுதந்திர சுய நிர்ணய சோஷலிச தமிழ் குடியரசு அமைய வேண்டும் என்று தமிழகத்திற்கு மட்டும் கேட்கவில்லை. பிரெஞ்சு இந்திய பகுதி இருக்கின்ற புதுச்சேரிக்கும், அங்கே இலங்கைக்கும், மலேசியாவிற்கும், பக்கத்து நாடான கேரளாவிற்கும், ஆந்திராவுக்கும், இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாகாணங்களுக்கும் அந்த சுயாட்சி கிடைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு என்றும் இருப்பதை விட இன்றைக்கு மாநில சுயாட்சியினுடைய அந்த வேரும் அதனுடைய தாக்கமும் அதனுடைய ஆழமும் இன்றைக்கு தியாகத்தின் பிறப்பிடமாக, வீரத்தின் விளை நிலமாக இருக்கின்ற இந்த புதுச்சேரிக்கு மாநில சுயாட்சி தேவைப்படுகிறது, தேவைப்படுகிறது, தேவைப்படுகிறது. சிலம்பச்செல்வர் அவர்கள் சொன்னார்கள், வடக்கத்தை வெள்ளையனுடைய ஏகாதிபத்தியத்தை வெளியேற்றி விட்டோம், ஆனால் வடக்கத்தினுடைய அந்த எஜமானத்துவத்தை முறியடிப்பது ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கின்ற தன்மானம் உள்ள இன உணர்ச்சி உள்ள அத்தனை பேரினுடைய உயிர் கடமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர், சுதந்திரத்திற்கு முன்னமே சொன்னவர், சூளுரைத்தவர் என் தலைவர் சிலம்புச்செல்வர் அவர்கள்தான். 1945ஆம் ஆண்டு இதே ஜூன் 26ஆம் தேதி திருச்சியிலே அன்று இந்து அறநிலையத்துறையினுடைய துணை ஆணையராக இருந்த சண்முக சுந்தரம் அவர்கள் ஒரு இலக்கிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார்கள். அந்த இலக்கிய நிகழ்ச்சிக்கு நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தலைமை தாங்கினார்கள். அந்த நிகழ்ச்சியிலே தான் தமிழருக்கு சுய நிர்ணயம் என்ற அந்த கொள்கையினுடைய பிரகடனத்தை அங்கே வெளியிட்டு சுதந்திர இந்தியாவில் சுயாட்சி தமிழகம் மலர வேண்டும் என்ற முழக்கத்தை இதே ஜூன் 26ஆம் ஆண்டு 1945ஆம் ஆண்டு புதிய தமிழகத்திற்கான ஒரு புதிய கொள்கையை, பிரகடனத்தை வெளியிட்ட இடம் திருச்சி மலைக்கோட்டை. தலைமை தாங்கியவர் நாமக்கல் கவிஞர். அதற்கு பிறகு அதோடு அவர்கள் விடவில்லை. சென்னைக்கு வந்து மண்ணடியில் இங்கிச்செட்டி தெருவிலே வாரா வாரம் வகுப்பு நடத்தினார்கள். அந்த வகுப்பிற்கு தமிழ்த்தென்றல் திருவிக்கா, பேரறிஞர் மூவா, மறைமலையடிகள், இதை போன்ற பலர் அங்கே வந்தார்கள். சுதந்திரத்திற்கு முன்பு 1946ஆம் ஆண்டு சென்னை கோகலே மண்டபத்திலே தமிழ் இனமே ஒன்றுபடு என்ற பிரகடனத்தை வைத்து அந்த நிகழ்ச்சியிலே டி. கிருஷ்ணமாச்சாரி, பெருந்தலைவர் காமராஜ், சர்க்கரை செட்டியார், இதை போன்ற பெரிய பெரிய அறிஞர்களை எல்லாம் கூட்டி, பாவேந்தர் பாரதிதாசன், மறக்க முடியுமா புதுவை மண்ணிலே பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களையெல்லாம் இணைத்து தாம் கொண்டாடுகின்ற அந்த தைத்திங்கள் விழா, பொங்கல் விழா எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? புதிய தமிழகத்தை படைக்கின்ற எழுச்சிமிக்க விழாவாக தமிழர் திருநாள் அமைய வேண்டும். அதற்கு அவர் கொடுத்த முழக்கம் தமிழ் இனமே ஒன்றுபடு. அன்றைக்கு மட்டும் தமிழ் சமுதாயம் அனைத்தும், தமிழ் இயக்கங்கள் அனைத்தும் ஒன்றுபட்டிருக்குமானால் இன்றைய நிலை ஏற்பட்டிருக்காத நண்பர்களே. இங்கே சொன்னார்களே, மூன்றாவது மட்டும் படித்தவர்கள், மூன்றாவது படித்தவர்கள். படித்தவனுக்கு பாடம் தெரியும், ஆனால் இவர் படைத்தவர். புதிய இந்தியாவை படைப்பதற்கு சிறைச்சாலையை தவச்சாலையாக ஏற்று அந்த இலக்கியத்தை, சிலப்பதிகாரத்தை எங்கோ ஒரு பல்கலைக்கழகத்தின் மாடங்களிலும் சாமியார்களுடைய மடாலயங்களிலும் புலவர்களுடைய அந்த பெட்டிகளிலும் இருந்த சிலப்பதிகாரத்தை சிறைச்சாலையிலே தவச்சாலையாக அமைத்து அவர் படித்ததனுடைய விளைவுதான் உரிமைக்கு எல்லை வேங்கடம், உறவுக்கு எல்லை இமயம், நட்புக்கு எல்லை உலகம். நான் தவழ்ந்து விளையாடுகிற தொட்டில் தமிழகம், ஓடி விளையாடுகிற பூங்கா உலகம், நடமாடுகின்ற அந்த நிலப்பரப்பு உலகம் என்று பிரகடனப்படுத்தினார்கள். இன்றைக்கும் தமிழகத்துக்கு வெளியிலே இருக்கிற நான் வாழுகின்ற சிங்கப்பூரிலே ஏப்ரல் மாதம் முழுவதும் தமிழ் மொழிக்கு என்று ஒரு விழா நடத்துகிறது, அரசே நடத்துகிறது. சிங்கப்பூரிலே தமிழ் ஆட்சி மொழி இங்கு எங்காவது இருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் நான் பெருமைப்படுவேன். தமிழகத்தில் எங்கே இருக்கிறது தமிழ் என்று தேட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் வந்த பொழுது ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு முழக்கத்தை சொன்னார்கள். என் தலைவர் சொன்னார், 1947 ஆகஸ்ட் 15 போர் முனை மாறுகிறது, போர் முறை மாறுகிறது, போராட்டம் தொடருகிறது. நிலத்தாலும் அந்நியன், பேசும் மொழியாலும் அந்நியன், பிறந்த பிறப்பாலும் அந்நியன், வெளியேற்றிவிட்டோம். ஆனால் அந்த வெள்ளைய மோகம், பாரதி சொன்னானே, அந்த மோகம் இன்னும் நம்ம விட்டு ஆங்கில மோகம் போகவில்லையே என்று. ஆக அந்த மோகம் போக வேண்டும் என்று வெள்ளையனை வெளியேற்றிவிட்டோம். அந்த வெள்ளையனுக்கு பின்னாலே இருக்கின்ற அந்த மோகம் இந்த நாட்டிலே இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை போக்க வேண்டிய முறை நம்முடையது என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம், தன்னுடைய இயக்கங்களை எல்லாம் அங்கே சொன்னார்கள். நான் முன்பு சொன்னதைப் போல தமிழ் பொங்கல் விழாவை தமிழ் இனம் எழுவதாக, தமிழ் இனம் ஒன்றுபடுவதாக என்று அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். ஒன்று. அடுத்து நான் சொல்லப்போவது சுயாட்சி. சொல்லலாமா? புதுவைக்கு அது தேவையில்லையா? தேவையில்லையா? தேவையா? ஆக நான் தைரியமாக சொல்லலாம் இல்லையா? சுயாட்சி என்பதை இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வருவதற்கு முன்பே அரசியல் நிர்ணய சபையிலே சென்று, மூன்றாவது படித்தவர் இரண்டாவது படித்தவர் என்று சொல்லுகிறார்களே, அங்கே சென்று அரசியல் நிர்ணய சபையிலே நேரு அவர்களுக்கு, பண்டிட் நேரு அவர்களுக்கு காஷ்மீரை பற்றி ஒரு சாஃப்ட் கார்னர் என்று சொல்லுவார்களே, இதயத்திலே அவருக்கு ஒரு பெருந்தன்மை உண்டு. காஷ்மீரினுடைய முதலமைச்சருக்கு பிரதமர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார். என் தமிழன் என்று இழிச்சவாயனா என்று கேட்டவர் சிலம்பு செல்வர். காஷ்மீருக்கு சுயநிர்ணய அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்றால் என்னுடைய தமிழகத்திற்கும் பிரெஞ்சு இந்தியாவில் இருக்கின்ற புதுச்சேரிக்கும் அதே போல இலங்கையிலே வாழுகின்ற அந்த தமிழனுக்கும் திருவிதாங்கூர் பகுதியில் இருக்கின்ற அந்த நிலப்பகுதிக்கும் சுயாட்சி வேண்டும். அங்கே இருப்பவன் பிரதம மந்திரி ஆனால் தமிழகத்தில் இருப்பவனும் பிரதம மந்திரி, அங்கே இருப்பவனுக்கு கொடி என்றால் இங்கே இருப்பவருக்கும் கொடி என்று சுதந்திரம் வருவதற்கு முன்னால் அரசியல் நிர்ணய சபையிலே சென்று அங்கே பிரகடனப்படுத்தியவர் சிலம்புச்செல்வர் அவர்கள். அது மாத்திரமல்ல, இந்த சுய நிர்ணய உரிமைக்காக அவர்கள் போராடிய போராட்டம் ஒன்று இரண்டு அல்ல நண்பர்களே.